அண்டா குண்டா அடகு வச்சு அம்மா தாலியும் சேர்த்து வச்சு படிச்சு வாங்கின தகுதி சான்று, படிச்சு வாங்கின தகுதி சான்று. வெட்டி பயிலுவோ ஆட்சியிலே வேலை ஒண்ணும் கிடைக்கல. அண்டா குண்டா அடகு வச்சு அம்மா தாலியும் சேர்த்து வச்சு படிச்சு வாங்கின தகுதி சான்று. வெட்டி பயிலுவோ ஆட்சியிலே வேலை ஒண்ணும் கிடைக்கல.
போராட்டம் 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 போராட்டம், மண்டல வாரியான போராட்டம், மண்டல வாரியான போராட்டம், போராட்டம் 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 போராட்டம், திருவாரூரில் போராட்டம், திருவாரூரில் போராட்டம், போராட்டம் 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 போராட்டம், நடு ரோட்டில் போராட்டம், நடு ரோட்டில் போராட்டம். என்னாச்சு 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 என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
ஸ்டாலின் அண்ணாச்சி என்னாச்சு? ஸ்டாலின் அண்ணாச்சி என்னாச்சு?
என்னாச்சு?
மண்ணாச்சு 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 எங்கள் வாழ்வு ஃபுல்லா மண்ணாச்சு,
மண்ணாச்சு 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 மண்ணாச்சு. வாழ்வு ஃபுல்லா மண்ணாச்சு,
எங்கள் வாழ்வு முழுதும் மண்ணாச்சு.
வாழ்வு முழுதும் மண்ணாச்சு.
சுத்தாதே சுத்தாதே
சுத்தாதே சுத்தாதே
சுத்தாதே சுத்தாதே எங்கள் காதில் பூவை சுத்தாதே, எங்கள் காதில் பூவை சுத்தாதே.
சுத்தாதே சுத்தாதே, காதில் பூவை சுத்தாதே, எங்கள் காதில் பூவை சுத்தாதே.
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
மகேஷ் அண்ணா என்னாச்சு?
அண்ணா என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
மகேஷ் அண்ணா என்னாச்சு?
மகேஷ் அண்ணா என்னாச்சு?
பொய்யாச்சு பொய்யாச்சு, திமுக வாக்குறுதி பொய்யாச்சு. அன்பில் அண்ணா அன்பில் அண்ணா அன்பில் அண்ணா அன்பில் அண்ணா, எங்கள் மீது அன்பில்லை அண்ணா. தளபதியே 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 தளபதியே, நீ எங்கள் தலைவிதியா இல்லை எங்கள் தலைவலியா? நடத்திடு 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 நடத்திடு, நல்லாட்சி நடத்திடு.
நல்லாட்சி நடத்திடு.
நடத்திடு, நடத்திடு. நல்லாட்சி நடத்திடு. கடத்திடு, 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 கடத்திடு. எங்கள் அனைவரையும் நாடு கடத்திடு.
எங்கள் அனைவரையும் நாடு கடத்திடு.
எங்கள் அனைவரையும் நாடு கடத்திடு.
எங்கள் அனைவரையும் நாடு கடத்திடு.
மாடலா, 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 இதுதான் திராவிட மாடலா?
மாடலா, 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 மாடலா. இதுதான் திராவிட மாடலா?
இதுதான் திராவிட மாடலா?
இதுதான் திராவிட மாடலா?
தத்தளிக்கிறோம், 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 தகுதி பெற்றும் தத்தளிக்கிறோம்.
தத்தளிக்கிறோம், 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 தத்தளிக்கிறோம். தகுதி பெற்றும் தத்தளிக்கிறோம்.
தகுதி பெற்றும் தத்தளிக்கிறோம்.
தகுதி பெற்றும் தத்தளிக்கிறோம்.
கத்துறா, கத்துறோம், கத்துறா, கத்துறோம், சத்தமாக கத்துறோம், சத்தமாக கத்துறோம். சுத்துறா, சுத்துறோம், சுத்துறோம், சுத்துறோம். மண்டை காஞ்சு சுத்துறோம், மண்டை காஞ்சு சுத்துறோம். செய்தியா, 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 சொன்னதை செய்தியா, சொன்னதை செய்தியா. வஞ்சிக்காதே, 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 வாத்தியார்களை வஞ்சிக்காதே. வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா வசத்து கொடு, இல்லைன்னா வசத்து கொடு. நீக்கிடு, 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 நீக்கிடு. அரசாணை நூத்தி நாற்பத்தி ஒன்பதை நீக்கிடு. மாடலா, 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 மாடலா. இதுதான் திராவிட மாடலா? கடத்திடு, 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 கடத்திடு. எங்கள் அனைவரையும் நாடு கடத்திடு. நடத்திடு, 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 நடத்திடு. நல்லாட்சி நடத்திடு.